ஹே ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஓகேவா? எல்லாம் நல்லா இருங்க, நல்லா இருக்கணும், ஓகேவா? சரி ஓகே கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தாரு, டேய் டாமியை காப்பி பண்ணி வீடியோ போடாத அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தார், ஓகேவா? நான் இதை பார்த்து எனக்கு என்ன வந்து டென்ஷன் ஆச்சுன்னா, இப்போ வந்து இது வந்து யூடியூப், இப்போ யூடியூப்பில் வந்து அவங்க ஓன் கண்டென்ட் கிரியேட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை போடுவாங்க, ஓகேவா? ஸோ அதே தான் நானும் பண்ணேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் அவரை காப்பி பண்ணியோ இல்லை அவரை வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்தோ நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடல. எனக்கு தோணுச்சு நான் வீடியோ பண்ணேன், ஓகேவா? நான் எனக்கு தோணி நான் வீடியோ பண்ணனால தான் நானாக போயிட்டு அவங்க வீடியோ, அதாவது கேமிங் தமிழன் வீடியோவும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேமிங் புயல் ரெண்டு பேர் வீடியோவும் சேர்த்து நான் எடுத்து அவங்கள கில் பண்ண எனிமியை வந்து பார்த்திங்கன்னா நானாக யூஐடியை எடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பயர் பண்ணி பார்த்து அதுக்கு ரேட்டிங் கொடுத்து வீடியோ போட்டேன், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்கள பார்த்து தான் பண்ணுறேன் அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் வந்து யாருனாலையும் வந்து பார்த்திங்கன்னா சேமாக பண்ணுவாங்க. பட் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அவங்க வந்து அவங்கள பார்த்து நான் பண்ண கிடையாது, ஓகேவா? சேமாக பண்ணுறதுனா ஐ மீனிங் வந்து அதே மாதிரி இப்போ அப்டேட் வீடியோ போடுறேன்னா அப்டேட்டில் தமிழ்நாட்டிலே ஒருத்தர் மட்டும் தான் அப்டேட் வீடியோ போடுவாங்களா சொல்லுங்கள்? எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வீடியோ போடுவாங்க? எவ்வளோ பேர் ஹிந்திக்காரங்கலேருந்து தமிழ்காரங்க வரைக்கும் எத்தனை பேர் தெரியுமா அப்டேட் வீடியோ போடுவாங்க? அப்போ அவங்கெல்லாம் எந்த கேட்டகிரிப்பா? அப்போ எல்லோரும் காப்பி பண்ணி காப்பி பண்ணி வீடியோ போடுறாங்களா? இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல கைஸ். ஓகே கைஸ், இதான் வந்து பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா மனசே ஒரு மாதிரி உறுத்திட்டே இருந்துச்சு. என்னடா இப்படி கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போட்டால் அது ஒன்று பாருங்கள், இல்லை பிடிக்கலன்னா திட்டி விட்டு கூட போங்க. பட் வந்து நான் யாரையும் காப்பி பண்ணியெல்லாம் வீடியோ போடல, ஓகேவா? எனக்கு தோணுச்சுன்னு தான் நான் அந்த வீடியோவே போட்டேன். அதாவது எனக்கு கண்டென்ட் என்ன போடுறதுன்னே இப்போ வந்து தெரில. லாங் வீடியோ திடீர்னு வந்து போட ஆரம்பித்தேன். பட் என்ன லாங் வீடியோ போடலாம், முக்கியமாக மெயினாக வந்து நான் எதிர்பார்த்தது என்னென்னா என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு மட்டும் போகக்கூடாது, ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து போகிறது, அதாவது நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அந்த மாதிரி தான் வந்து கண்டென்ட்டை வந்து நான் வந்து போடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதில் ஒரு கேட்டகரி தான் நான் வந்து இதை எடுத்து தான் சூஸ் பண்ணேன். பட் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிக்கல. இதை விட நான் வந்து இன்னும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் 2 நாள் வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன், ஓகேவா? இப்போ வந்து எனக்கு இருக்க சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா 950 பேர் இருப்பாங்க. இன்னும் ஒரு 50 இருந்தால் 1000, ஓகேவா? பட் நான் இவ்வளோ கிட்ட வந்து ஏன் வீடியோ நிறுத்திட்டேன்னா, எனக்கு நல்ல ஒரு கண்டென்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் எனக்கு மெயின் ரீசனே, ஓகேவா? அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ண சொல்லலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பண்ணிக்கிற சப்ஸ்கிரைபருக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் வீடியோ 2 நாளாக போடாமல் இருந்தேன். என்ன கண்டென்ட் போடலாம்னு சொல்லிட்டு நைட்லேயே புலம்பிகிட்டு இருக்கேன். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, வீட்டில் வந்து ப்ராப்ளம் வரும், ஓகேவா? ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்க பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும். யாரும் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, ஓகேவா? அது ஒரு ஏஜுக்கு வரையும் தான் நல்லா சந்தோஷமாக ஊர் சுற்றிட்டு அப்படி இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இது வந்துடும். அப்படி இருக்கும்போது எனக்கு அதையும் பார்த்துக்கணும், ப்ளஸ் வந்து நான் இந்த கேமிங்லேயும் பார்த்துக்கணும். அது வந்து அதாவது சேனல்லையும் பற்றி இது பண்ணணும். நான் கேம் விளையாடியே பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் மேலே ஆகுது, ஓகேவா? அப்போது இப்போ கேம் விளையாடுறது இன்ட்ரெஸ்ட்டே போயிட்டு எனக்கு, அதாவது என்ன பேசுறதுனே பாருங்கள், இப்போ எப்படி புலம்பிகிட்டு இருக்கேன்னு அப்படியே பட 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 படன்னு பேசுகிறேன்னா அதான் ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னுலாம் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தரமாக வீடியோ போடுவோம், ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
<laughs> ரொம்ப தூரம் போயிட்டேன், ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் வந்து முக்கியமாக தேவைப்படுது. அதனால் பார்க்குற நீங்கள்லாம் டக்கு டக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு கமெண்ட் வந்து ரெட் கலர் ஆர்ட்டை வந்து தெருக்கி விட்ருங்க, ஓகேவா? என்னை பிடிச்சவங்களாம் ரெட் கலர் ஆர்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பிடிக்கல எத்தனை பேர் வந்து பிடிக்காம இருக்காங்க பார்க்கலாமா? பிளாக் கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னை வந்து பிடிக்காம இருக்கவங்க வந்து பிளாக் கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம என்றைக்கு வந்து 1K போகிறோம்னு தெரியாது. பட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போகிறோம். அது வந்து உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது, வேறு யார் கையிலையும் இல்லை. அதனால் நீங்கள் பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம், ஓகேவா? கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டுக்கு பெஸ்ட்டாக வந்து போக போக நான் கொடுத்துட்டே இருப்பேன். என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து கண்டென்ட் சரியாக போகலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கழுவி ஊற்றிட்டு போங்க, ஓகேவா? அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அதாவது நான் நல்லா போடலைன்னா சொல்கிறேன், ஓகேவா? நான் வந்து கரெக்டான ஒரு கண்டென்ட் கொடுத்தனா வந்து என்னை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து சரியாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வீடியோ போட்டு, அதாவது ஃபேக்காலாம் வீடியோ போட்டேன்னா ப்ரொமோஷனெல்லாம் பண்ண, அதாவதுன்னு சொல்லிட்டே இருக்கேன், சாரி. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே சொல்லிடுறேன், சப்போஸ் பிற்காலத்தில் நான் யூடியூபர் ஆனாலும், அதாவது ரொம்ப நிறையா சப்ஸ்கிரைப் ஏற்றுனாலும் நான் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன், ஓகேவா? இப்போவே சொல்கிறேன், எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கும் நான் போக மாட்டேன். முக்கியமாக மெயினாக வந்து நான் யூடியூப் வந்தது காசுக்காக கிடையாது, ஏன்னா அது ஒரு பேருக்காக தான் நான் யூடியூபர் அப்படி, அதாவது யூடியூபருன்னு சொல்கிறத விட யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு பெருமையாக இருக்கும், ஓகேவா? அதனால தான் வந்து ஏன் கேமிங் கேட்டகரியை சூஸ் பண்ணி நான் வந்து கேமிங் சேனலே ஓப்பன் பண்ணேன். காசுக்காக யூடியூப் வந்து நம்மளுக்கு கொட்டும் கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுக்காகலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஓப்பன் பண்ணல, ஓகேவா? முக்கியமாக வந்து என்னை பார்த்து ஒரு 4 பேர் சிரிக்கிறாங்களா அது போதும் எனக்கு, ஓகேவா? என்னை பிடிச்சிருக்கா 2 பேருக்கு பிடிச்சிருந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். அந்த 2 பேருக்காச்சும் நான் வீடியோ போடுவேன், ஓகேவா? சரி ஓகே, என் மனசில் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டி இந்த வீடியோவில் தீர்த்துட்டேன். கொஞ்சம் தான் வந்து சொல்லியிருக்கேன், இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் வந்து அப்போ அப்புறமா பார்த்துக்கலாம், ஓகேவா? சரி ஓகே, பாய் டாட்டா. எல்லாம் வந்து சாப்பிட்டு தூங்குங்க, டாட்டா.